ஞானானந்தமயம் தேவம் நிர்மலாஸ்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா ஹயக்ரீவம் பாஸ்மகே அனைவருக்கும் அஸ்ரோகே பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டம் சரிசாமி இவ்வளோ நாள் சக் அதாவது சனி வக்கர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும் இப்போ சனி வக்கர நிவர்த்தியாரது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரக சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும் இப்போது சனி வக்கர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோகேயசையங்காராகிய நானும் ஐயா சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சனி வக்கர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார் எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும் சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும் இது பொதுவாகவே எப்படி இருக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா சர்மா ஐயா சொல்லுவாங்க நமஸ்காரம் இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம் மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சட்டை ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சட்டே ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி கிடக்கக்கூடியது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றறுபது நாளில் குரு அவர்கள் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பயிற்சி அடைஞ்சார் எங்கேருந்து பயிற்சி அடைஞ்சார் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைஞ்சார் இதுக்கு நடுப்புற இதில் ரெண்டு வக்ரம் வந்துச்சு ரெண்டு வக்ர நிவர்த்தியும் வரும் அது என்ன சாமி வக்ரம்னா என்ன வக்ர நிவர்த்தினா என்ன சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம் சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சூரிய பகவான் வர்றது வக்ர நிவர்த்தி அது என்ன வக்ர நிவர்த்தி வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்லக்கூடியது அப்ப சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார் அப்போ அந்த செயலற்ற தன்மையில் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலங்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு பட் சின்ன சின்ன பிராபலங்களையும் கொடுப்பாரு அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும் சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது ஏன் அப்படின்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க ஜோதிஷ் சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு தேசையிலையும் ராகு தேசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சீங்க அப்படின்னாக்க அது சனி தேசையில் தங்கும் அப்படின்றது ஒரு வாழ்வு உண்டு அதே போல குரு தேசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அது அடுத்து வரக்கூடிய சனி தேசையில் அதை காட்டி கொடுத்துருவார் அதே போல் ராகு தேசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தேசையில் காமிச்சி கொடுத்துருவாங்க அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரக்கட்டும் எத்தனை நாள் அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் எந்த நட்சத்திரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அதாவது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர் நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்து இருபத்தாறு அன்னிக்கு மீனராசிக்கு போகிறாரு அப்போ அந்த மீனராசிக்கு போகக்கூடிய எடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றே நூற்றி பத்து நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த காலகட்டங்கள் ரெண்டரை வருஷம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கற்கடகத்துக்கும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம் கும்பம் மீனத்துக்கு ஏழரை சனி அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள் ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷம சனி ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி சனி அப்படின்றது அவதிப்பட்டு இருந்தாங்க இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் ஐயா சொன்னீங்க அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி அதே மாதிரி ஜீவனம் நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப் அதாவது உங்களுடைய உத்தியோகம் உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும் அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும் உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் அதை தவிர பார்த்தேன்னா சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர் அதனால் இவர் சனி பகவான்னு பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார் உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தேன்னா அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரும் வரக்கூடிய வாய்ப்புகள் கிட்னி பிரச்சனைகள் கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரச்சனைகள் அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்களேன்னால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார் சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்திங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்திங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க சரி இப்போது ஜோதிடத்தில் பார்த்திங்களா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம் அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகும் எள் அதாவது பித்தக்கள் இல்லாதவங்க தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள் ரெண்டு சேர்த்து அதை விட வைக்கிறதன் மூலியமாகும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும் அதோடு பார்த்த விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேருமே சனியை அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் அதனால் இவர்கள் ரெண்டு பேரும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எள் தானம் கொடுக்கறது நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது இரும்பு தானம் கொடுக்குறது அது தவிர லோயர் லேபர்ஸ்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள் அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து வீடு உடைக்கிறது டெமாலிஷன் பண்ணுறவங்க அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க எர்த் மூவர்ஸ் அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க உடல் உழைப்பில் வந்து இந்த மண் மண்ணு கொத்துறவங்க பள்ளம் நோண்டுறவங்க ரோடு போடுறவங்க ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க இவங்கள்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு செய்கிறவங்க அவங்களுக்கு இரும்பின இரும்பு சம்பந்தமான அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி கடப்பாறை இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும் பொதுவாகவே வந்து பார்த்திங்களா இந்த பேரிச்சம்பழம் அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதே பாவக்காய் அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள் நல்லெண்ணெய் எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி சனிக்கிழமை அன்னிக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்குறதன் மூலியமாக அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்குறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும் சரி ஐயா என்னால் வெளியில் கூட போக முடியல என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தா எதுவும் தான தர்மம்லாம் பண்ண முடியாது நான் வந்து ரொம்ப வயசானவன் என்னால் என்னவும் பண்ண முடியல ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுவோம் எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்கிட்ட சரணாகதி அடையிறது அப்போ அந்த சனியுடைய காகத் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு எட்டு ட்ரிப்பு சனி பகவான் அப்படின்னா என்றைக்கே எட்டு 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 ட்ரிப்பு சொல்லணும் அதுவும் பார்த்திங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு ஊட்டி ஏழில் இந்த சனி காயத்திரியை சொல்லணும் இந்த சனி காயத்திரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுபிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும் அப்போ இந்த வீட்டுக்கிலேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க பிள்ளையாரோடைய இது முருகனோட முருகன் உலகத்தை சுற்றிட்டு பாரு பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார் தாய் தந்தையே உலகம் உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு அதேமாரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே கொடுக்குறோம் அதை அதையும் பார்த்து படிச்சுக்கோங்க ओम काग तुजाय तो विग्मेगी कक हस्ताय तीमेगी தன்னோ மந்த பிரோத மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம் அதனால் மில்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள் அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா வாங்கி கொடுக்கலாம் இந்த காயத்திலையும் செல்லலாம் இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம் வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும்பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா வரும் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சனி கொடுப்பதை கெடுப்பத வருவதை யாராலும் தடுக்க முடியாது சூரியனுடைய புத்திரன் சனி பகவான் அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம் இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட நூற்றி பத்து நாள் இந்த நூற்றி பத்து நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா அன்பார்ந்த மீனராசி என்பர்களே உங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் ஏற்கனவே சனி பகவானவர் விரயச்சனியில் இருக்கிறாரு இந்த இதை பொறுத்த அளவுக்கு விரயச்சனியை பொறுத்த அளவுக்கு விரயங்கள் ஏற்படும் அது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அது சுப விரயங்களா அசுப விரயங்களா அப்படின்றத நம்மளால் நிர்ணயிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு இதை தவிர பனிரெண்டில் ராகு இருக்கார் தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உழைப்போடைய இது கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதிகமான உழைப்பு பண்ண வேண்டியவரும் வருமானமும் நல்லா இருக்கும் பட் உடல் சோர்வு தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஓடி ஓடி உழைச்சு உழைச்சி உழைத்து எதுக்காக சம்பாதிக்கிறோம் என்ன சம்பாதிக்கிறோம்னு ஒரு பயம் கலந்த பதட்டம் வந்துடும் எதுக்கு நம்ம இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம் யாருக்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்ற எண்ணமும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா தனக்காரகனான குரு உங்களுக்கு அதிகாரம் வாங்கி அவர் கற்கடகத்திலேருந்து உங்களுடைய ராசியே பார்க்குறாரு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் தனம் கொட்டோ கொட்டோம் கொட்டும் பட் உழைப்பு அதிகமாக இருக்குமா உழைப்பு அதிகமாக இருக்கும் இதை தவிர பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான மூணாம் பார்வையாக உங்களுடைய ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதனால் அன்னெசரி ஆர்குமெண்ட் அன்னெசரி டிபேட் பண்ணுறதை தவிர்க்கணும் அதே போல் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவது கிடையாது கெட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கறது கிடையாது அப்படி இருக்கிற காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறைய கூடணும் அப்படின்னு சொன்னாக்க விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகளை கொண்டு வருவது சிறப்பாக இருக்கும் இதை தவிர சனி பகவானோட விசேஷ பார்வை அப்படின்றது ஏழாம் பார்வை மற்றும் பத்தாம் பார்வை இந்த ஏழாம் பார்வை மற்றும் பத்தாம் பார்வை என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கடுமணங்களையும் கொடுப்பாரு அப்படின்றது நம்மளோட கே சையங்காரம் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான சிம்மத்தை பார்க்கிற ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ருணரோக ஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் உங்களுடைய எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாத அளவிற்கு உங்களுடைய பொசிஷன் நல்லா சேஃபாக இருக்கும் வேலையில் மாறுதல் வரும் வேலையில் ஏற்றம் வரும் வேலையில் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதாவது அடிமை தொழிலில் இருப்பவர்களுக்கு எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அங்கே வந்து மாறுதல் வரும் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ப்ரமோஷனில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணம் வரவுக்கு பஞ்சம் இருக்காது பணம் செலவு அதாவது வரக்கூடிய பண அளவு வந்து செலவுகளையும் தாண்டி உங்களுக்கு அதிகமாக லாபத்தை சேர்த்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய செலவுகள் எல்லாத்தையுமே மீட் அவுட் பண்ணுற அளவுக்கு நல்ல பணம் வரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே இல்லையானால் புதுசாக வந்து கடன் வாங்கக்கூடிய கடன் வந்து உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் ஏன்னா உங்களுடைய பழைய கடன்கள் எல்லாம் முடிஞ்சதுனால புதிய கடன்கள் வாங்கலாம்ன்ற ஒரு ஐடியாவுக்கு வந்திருப்பீங்க அந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தான்னா ஒம்பதாம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்குறாரு அதனால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவங்க நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறது கஷ்டம் அதை விட கம்மியான ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறது அந்தளவு விசேஷத்தை கொடுக்காது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களே திடீர் யோகம் உண்டு ஆனால் வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அளவுக்கு விசேஷமாக இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு அதாவது ஒரு எளிய பரிகாரம் செய்யலாம் இந்த மீன ராசிக்காரர்கள் அப்படின்றத பற்றி ஐயாக்கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு விரய சனி நடக்குது இந்த விரயச்சனி நடக்கிறதுனால தேவையற்ற விரயங்கள் அதை அப்படிந்து பேஸ்டான விரயங்கள் சுப விரயம் அசுப இருக்குது அதனால் அந்த அசுப விரயங்களை தடுக்கணும் அப்படின்னாக்க ஒரே சரணாகதி சனீஸ்வரன்கிட்ட சரணாகதி சனீஸ்வரன்ட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க சனி காயத்ரி ஓம் வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோம் அந்த பிரஜோதியா இதை இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் டெய்லியே கார்த்தால் எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிக்கிட்டு வரணும் இதை தவிர வாராவாரம் சனிக்கிழமையில் சனி ஹோரையான காலையில் ஆறு ஏழில் நூற்றி எட்டு முறை இந்த சனி காயத்ரியே சொல்லணும் இதை சொல்லிட்டு வந்தாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா விலகும் இதை தவிர சரணாகதி அடைய வேண்டிய தெய்வம் எம்பெருமான் விநாயகர் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு விநாயகருக்கு வெத்தலை மாலை போட்டுக்கிட்டு வாங்க ஒவ்வொரு திங்கக்கிழமையும் இதை தவிர மாத கடைசியில் வர திங்கக்கிழமையில் தேங்காய் மாலை போட்டுக்கிட்டு வாங்க இதை தவிர இந்த சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை வெண்ணை வாங்கி மாரில் சாத்திட்டு வாங்க அவர் மனம் குளிர்ற மாதிரி நம்மளோட மனமும் குளிருமா குளிரும் இதை தவிர இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பொறுத்த அளவுக்கு இது அதாவது பேரிச்சம்பழம் மற்றும் கருப்பட்டி மற்றும் இந்த இதெல்லாம் தானம் பண்ணுங்க இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வறுமையில் வாடக்கூடியவர்களுக்கு ஊனமுற்றவங்களுக்கு வாக்க கைத்தடி இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது அவங்க சந்தோஷப்படும் போது நம்மளுடைய மனமும் குளிரும்மா குளிரும் சனி பகவான் ஏற்படுற தொல்லைகளும் விலகுமா விலகும் ஸோ மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நல்ல பலன்களை தரும் இருந்தாலும் கன்க்ளூஷனாக இந்த சனி வக்ர நிவர்த்தி நூற்றி பத்து நாளும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய கே ஏ அவங்க சொல்லுவாங்க ஐயா சனி வக்கர நிவர்த்தி மீனராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணுன்றவங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் இருக்கும் செலவுகளுக்கு மேலே வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பழைய கடன்கள் அடைந்து புதிய கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கும் வேலையில் அதாவது ப்ரமோஷன் இருக்கும் அதன் மூலியமாக பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடன் வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது நல்லது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தந்தையினுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் சற்று குறைந்த அளவில் இருக்கக்கூடிய ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு நிச்சயமாக போக முடியும் வெளிநாட்டினுள் போய் படிக்கக்கூடிய மாஸ்டர் டிகிரி படிக்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமான காலகட்டமாக அமையும் உங்களுடைய புகழ் பதவி அந்தஸ்தில் சற்று பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது மொத்தத்தில் ஆனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏழரை சனி இருக்கிறதுனால சனியின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் உங்களுக்கு வாழ்வில் ஒரு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்